சசிகலாவுக்கு நெருக்கமாக அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்பெல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சர் மாத்திர மாத்திர இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறான்னு சொல்றப்போ அந்த கேடு பாலாஜி பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கேரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் கட்டுப்பாடு கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல கஞ்சம் வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்கு சட்டமன்றத்துல நான் தான் ஆதாரத்தில் எடுத்து பேசுறேன் இதுவரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகூர் என்பவரை கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்கள் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாது